ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் விஜய்க்கு காத்திருக்கும் அதிர்ச்சி. எங்கு போட்டியிட்டாலும் விஜய்க்கு இதுதான் நிலைமையா? வெளியான அதிர்ச்சி தகவல். வாங்க விரிவா டீட்டெயிலாக பார்க்கலாம். விஜய் ஒரு நடிகர். இதில் அவர் ஆகச்சிறந்த நடிகர் நடிகர் அப்படிங்கிற விஷயத்தில். ஆனால் இன்னைக்கு விஜய் வந்து பொலிட்டிக்கல் லீடராக மாறி இருக்காரு. பொலிட்டிக்கல் லீடர்னா ஆகச்சிறந்த பொலிட்டிக்கல் லீடரா அப்படின்னு ஒரு கொஸ்டின் இருக்குல்ல. தமிழ்நாட்டுடைய இப்போதைய பொலிட்டிக்கலோட ட்ரெண்ட் என்ன அப்படின்னா, நடக்க இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனு தான். இதில் என்ன மாதிரியான நிலைமையெல்லாம் விஜய்க்கு காத்திருக்கு, என்ன மாதிரியான அரசியல் முன் யோசனைகள், முன்முடிவுகள்லாம் அரசியல் விமர்சகர்களால் முன்வைக்கப்படுது, அரசியல் ஞானிகளால் கருத்து தெரிவிக்கப்படுது அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம இன்டெப்த்தாக அலசி ஆராய போகிறோம். குறிப்பாக பர்டிகுலராக விஜயை பற்றியும் நான் tamilaga vettri kazhagathothuடைய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பொலிட்டிக்கல் அனலைஸ் பற்றி தான் இப்போ நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். விஜயோட பொலிட்டிக்கல் என்ட்ரினால திமுக மற்றும் அதிமுகவுக்கு பெரிய அளவில் பொலிட்டிக்கல சவால், சேலஞ்சே இருக்குது அப்படின்னு தான் சொல்ல தோணுது. விஜய் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு இண்டிவிஜுவல் ஃபேஸாக இந்த எலெக்ஷனில் விஜய் கிளம்பி களமிறங்கி இருக்கிறார். இது திமுக மற்றும் அதிமுக இந்த ரெண்டு கட்சிக்குமே ஒரு ஒரு பெரிய பிக் சேலஞ்சாக தான் இது இருக்கும் அப்படின்னு பொலிட்டிக்கல் அனல் அனலிஸ்னால கருத்துக்கள் முன்வைக்கப்படுது. அதிமுகவை விட திமுகவுக்கு தான் இதில் சேலஞ்சஸ் அதிகம். அதற்கு என்ன காரணம்னா, விஜயோட டார்கெட் முழுக்க முழுக்க விஜயோட குறி ஃபுல் அண்ட் ஃபுல் திமுக மேலே தான் இருக்குது. இதுதான் திமுகவுக்கு அதிக டேமேஜ் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதை விட முக்கியமாக விஜய் யாருடைய ஓட் பேங்கை பிரிப்பார் அப்படிங்கிற ஒரு பெரிய கொஸ்டின்ஸ் இருக்குது. சில அரசியல் அனலிஸ்ட் சொல்கிறபடி திமுகவுடைய இளைஞருடைய வாக்குகளை விஜய் கணிசமாக அள்ளிடுவார் அப்படிங்கிறாங்க. அதே போல் ஏடிஎம்கேவோட சில லாயல் ஓட்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, அதுலலாம் விஜய் கொஞ்சம் பூந்து விளையாடுவார், அந்த ஓட்டையும் விஜய் கவர் பண்ணிடுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா விஜயோட பொலிட்டிக்கல் ரோல் வந்து dmk ஏடிஎம்கேக்கு வந்து ஒரு பெரிய தலைவலியாக மாறுமா அப்படின்னு நீங்கள் கேட்டால் அந்த அளவுக்கு சொல்ல முடியாது. ஆனால் மாறுவதற்கான ஒரு சில சாத்தியக்கூறுகள் இருக்குது, ஒரு சில தொகுதிகளில் மட்டும். எதிர்பார்ப்புகள் விசஸ் யதார்த்தம். விஜய்க்கு இருக்கிற அந்த மிகப்பெரிய ரசிகர் பட்டாளம் இருக்குல்ல, அவருக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்டாக இந்த இடத்துல ஸ்ட்ராங்காகவே இருக்குது. ஆனால் சினிமாவில் பாப்புலாரிட்டியை அடிப்படையாக வச்சு பொலிட்டிக்கல் சக்ஸஸாக அதை மாற்ற முடியுமா, அவ்வளோ ஈஸியாக அதை மாற்றிட முடியுமா அப்படின்னு கேட்டால் அது அவ்வளோ ஈஸியான ஒரு விஷயம் கிடையாது. ஏன்னா இந்த தமிழ்நாடு பொலிட்டிக்கல் களத்தில் ஜெயிச்சவங்களை விட தோத்தவங்க அதிகம். முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா, சினிமாவிலிருந்து அரசியலுக்கு வந்த எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா போன்ற தலைவர்களுக்கு இந்த கிரவுண்ட் ஒர்க் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இந்த பொலிட்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குல்ல, இது ரொம்ப ஸ்ட்ராங்காகவே ரெண்டு பேருமே ஆழம் பார்த்தவருங்க அரசியலில். ஆனால் இது விஜய்க்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் இருக்கான்னு கேட்டால் சத்தியமாக இல்லை, இப்போதைக்கு அது போதாது. ஸோ முதல் எலெக்ஷன்லேயே ஒரு மேஜிக் நடக்குமா, விஜய்க்கு மேஜிக்கெல்லாம் நடக்குமான்னு கேட்டால் நிறைய பேர் அது வந்து ரொம்ப டஃப்பான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. கிடைத்த தகவல் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, சில சர்வேக்கள் சொல்கிறபடி விஜய் கட்சிக்கு வந்து முதல்ல இந்த பொலிட்டிக்கல் இந்த என்ட்ரியில் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனில் பத்துலேருந்து அதாவது எட்டுலேருந்து பத்து சதவீதம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இது வந்து பொலிட்டிக்கலாக புதுசாக உள்ள நுழையிறவங்களுக்கு இது பெரிய ஒரு பிக் சான்ஸ் அப்படிங்கிறாங்க. அதாவது இந்த எட்டுலேருந்து பத்து சதவீதம் வாக்குகள் கிடைச்சாலே மிகப்பெரிய நல்ல விஷயம். இது விஜயகாந்துக்கு அப்புறம் ஒரு சினிமா நடிகருக்கு கிடைக்கிது அப்படின்னா அது விஜய்க்கு தான். அந்த வகையில் விஜய் லக்லி பர்சன். ஆனால் இது அது மட்டும் இது மட்டும் போ போதுமா? ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனில் சிங்கிள் ஃபேஸாக இருக்கிறாரு, வெறும் எட்டுலேருந்து பத்து சதவீத ஓக் வா வாக்குகள்லாம் போதுமான்னு கேட்டால் கண்டிப்பாக பத்தாது. எந்த இடத்துல விஜய் கோட்டை விடுறாரு அப்படிங்கிற இடத்துல ரொம்ப இந்த இடத்துல ரொம்ப முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியிருக்கு. அரசியல் களத்தில் நேரடியாக கள ஆய்வு பண்ணி அல்லது நேரடியான அரசியல் களத்தில் அவர் இறங்க இன்னமும் தயங்கி இன்னமும் மறுத்து நிற்கிறது தான் மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக விஜய்க்கு பார்க்கப்படுது இந்த ஒரு விஷயத்தில். விஜய் சினிமாவிலிருந்து அரசியலுக்கு வந்தாலும் முதல் எலெக்ஷன்லேயே எட்டுலேருந்து பத்து சதவீத வாக்குகள் அள்ள முடியும் அப்படிங்கிறது ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டாக இருந்தாலும் ஒரு சிங்கிள் ஃபேஸாக ஆட்சியை பிடிக்கக்கூடிய இது ஆட்சியை பிடிக்கக்கூடிய விஷயத்தில் இது போதுமானதாக கிடையாது, இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. விஜய் ஒரு கேம் சேஞ்சராக இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. விஜய் ஒரு கேம் சேஞ்சரான்னு கேட்டால் எஸ் இருக்கலாம், வாய்ப்புகள் எக்கச்சக்கமாக இருக்குது. ஆனால் அவர் கூட்டணி வைப்பாரா அல்லது தனித்து போட்டியிடுவாரா, எந்த தொகுதியில் விஜய் நிற்பார் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இன்னுமே மறைத்து வைக்கப்பட்டக்கூடிய விஷயமா தான், அதாவது பொத் பொத்தி பாதுகாக்கக்கூடிய விஷயமா தான் இருக்குது. சரி, இதுக்கெல்லாம் என்ன இறுதி முடிவு அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. ஒரு விஷயம் தெளிவாக தெரியுது, விஜய் எந்த தொகுதிகளை போட்டியிட்டாலும் அங்கே அவருக்கு டஃப் காம்படிஷன் கண்டிப்பாக இருக்க போகுது. அது dmk வா இருக்கட்டும், admk வா இருக்கட்டும், இல்லை பிஜேபியாக இருக்கட்டும், ரொம்ப டஃப்பான ஒரு காம்படிஷன் அங்கே இருக்க போகுது. ஆனால் ஒட்டுமொத்தமாக பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் விஜய் ஒரு மேஜர் ரோல் ப்ளே பண்ணுவாரா, மற்ற கட்சிகளுக்கு அவர் தலைவலியை ஏற்படுத்துவாரா அப்படின்னு கேட்டால் அதுக்கு வாய்ப்பு ஒரு சதவீதம், அதாவது ஒரு பார்ட்டில் இருக்குன்னு சொல்லலாம். மேஜர் ரோல் பார்க்கும் பொழுது அதுக்கு ரொம்ப வாய்ப்புகள் கம்மி தான் அப்படின்னு தான் சொல்ல தோணுது. ஆனால் அவர் வந்து ஒரு கிங் மேக்கராக இருக்க எக்கச்சக்கமான சான்சஸ் இருக்குது இந்த எலெக்ஷனில். தேர்தல் முடிவுகள் தமிழ்நாட்டில் பொலிட்டிக்கல் செனாரியோ எப்படி வேணாலும் மாற்றும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் முடிவுகள் பொலிட்டிக்கல் செனாரியோவை எப்படி வேணாலும் மாற்றும். எப்படி தான் அது மாற்றும்? விஜய் அந்த அளவுக்கு இந்த இடத்துல ஸ்ட்ராங்காக இருப்பார், இந்த இடத்துல வீக்காக இருப்பார் அப்படின்னு சொல்லிட முடியாது. குறைந்தபட்சம் ஒவ்வொரு தொகுதியிலையும் விஜய் ஒரு பத்தாயிரம் வாக்குகளை ஈஸியாக அச்சீவ் பண்ணுவதற்கான எக்கச்சக்கன எக்கச்சக்கமான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் பத்தாயிரம் வாக்குகளுக்கு மேலே விஜய் வாங்குவாரா அப்படின்னு கேட்டால் ரொம்ப இந்த இடத்துல வந்து டஃப்பான ஒரு ஆன்சரை தான் சொல்ல தோணுது. விஜய் விஜயகாந்த் கடைசி காலங்களில் எப்படி தேமுதிக சார்பில் போட்டியிட்டு விஜயகாந்த் மட்டும் ஜெயிச்சாரோ, தேமுதிகவோட மற்ற கட்சி நிர்வாகிகள்லாம் தோற்றார்களோ, அப்படியான சூழல் கூட tamilaga vettri kazhagathukku அமைய வாய்ப்பு இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா, விஜய் போட்டிட்டா சாலிடா என்ன மாதிரியான அது தொகுதியாக இருந்தாலும் எவ்வளோ பெரிய கம்யூனிட்டி சார்ந்த வேட்பாளர்கள் ஸ்ட்ராங்கான வேட் வேட்பாளர்களாக இருந்தாலும் விஜய் அந்த இடத்துல இருக்கும் பொழுது கம்யூனிட்டி சார்ந்து யாருமே பார்க்க மாட்டாங்க. அவர் ஒரு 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 பாப்புலர் ஆக்டர், ஒரு ஸ்டார் வேட்பாளர் அப்படிங்கிற அந்தஸ்தில் ஆட்டோமேட்டிக்காக அவருக்கு கம்யூனிட்டியை தா தாண்டி ஓட்டுகள் வந்துடும். ஆனால் தமிழக வெற்றி கழகத்துடைய மற்ற நிர்வாகிகளுக்கு இதே நிலைமை இருக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அது கொஸ்டின் மார்க். ஸோ மேஜர் ரோல் அவர் விஜய் ப்ளே பண்ணுற எக்கச்சக்கமான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் விஜயை தாண்டி தமிழக வெற்றி கழகத்தில் யார் எந்த தொகுதியில் போட்டியிட்டாலும் அவர்களால் ஜெயிக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய கொஸ்டின் மார்க்கு தான். அதற்கு இந்த கள ஆய்வுகள், இந்த களப்பணிகள் பத்தாது அப்படிங்கிறது தான் பொலிட்டிக்கல் அனலிஸ்ட் சொல்லக்கூடிய முக்கியமான ஒரு விஷயமா இந்த இடத்துல இருக்குது. இனிமேலாவது தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் களத்தில் இறங்கி ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல் பண்ணாமல் விஜயும் நேரடியான அரசியல் பண்ணணும் அப்படிங்கிறது தான் அரசியல் ஞானிகளுடைய ஒரு முக்கியமான பார்வையாக இந்த இடத்துல இருக்குது. இந்த இடத்துல விஜயோட அரசியல் பற்றியும் தமிழக வெற்றி கழக நிர்வாகிகளுடைய அரசியல் செயல்பாடுகள் பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற விஷயத்தை கீழே கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இது தமிழக வெற்றி கழகத்துக்கும் ஒரு வகையில் சப்போர்ட்டிவாக இருக்கும், அல்லது அதை எதிர்த்து அரசியல் களம் காணக்கூடிய நாம் தமிழருக்கும் இது ஏதோ ஒரு வகையில் சப்போர்ட்டிவாக இருக்கும். நமக்கும் அடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு இது ஒரு அடிஷ்னல் பாயிண்டாக இருக்கும். நன்றி.